இன்றைக்கு இருநூறு லட்சியம் ஆட்டாடி இருநூறா மதுரையில் முருகபக்தர் மாநாடை பார்த்தவரை இருநூறு சாத்தியம் தான் அப்படின்னு நான் இப்ப நினைக்கிறேன் முருகபக்தர் மாநாடோட இது முடியறது இல்லைங்க நமக்கு ரொம்ப நெருங்கி நண்பர் சொல்றாரு நீங்க என்ன நினைச்சீங்க முருகபக்தர் மாநாடோட நாங்க முடிக்கிறதா அனுமன் பக்தர்கள் மாநாடு நடத்த போறோம் அக்டோபர் நவம்பர்ல பாருங்க தமிழ்நாடே குலுங்க போகுது ஆஹா இருநூத்தி முப்பத்தி நாலு சாத்தியமோ திராவிட திருட்டு நாய்கள் திராவிட ஓநாய்கள் திராவிடத்தால் வீழ்ந்தோம் போஸ்ட் தான் தள்ளுது மதுரையில போஸ்டர் எல்லாத்தையுமே அப்போ கூட படிக்காமலா அந்த கூடத்துக்கு வந்தாங்கிற கேள்வி இயல்பாக வருமா வராதா திமுக தொண்டர்கள் திமுகவை காலம் வந்துருச்சு ஆனா இப்போ வந்து அதை எப்படியாவது நிறைவேற்றதுங்கிற ஒரு முனைப்போட பாரதிய ஜனதா செயல்படுது நல்லதுதான் நல்லதுதான் ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற போக்க பார்த்தா அவருக்கு அதை பத்தி கவலை இருக்கிற மாதிரி தெரியல அவர் அண்ணாவை பழித்தாலும் சரி பிரியாரை பழித்தாலும் சரி ஜெயலலிதா அவர்களை பழித்தாலும் சரி நம்ம குடும்பத்தை பழிக்காம இருந்தா சரி நினைக்கிறேன் போலி திராவிடம் அப்படின்னா உண்மையான திராவிடம் சரி என்னைக்கு வந்து நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்றோமோ அன்னைக்கு கடவுள் இருக்கு இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள் ஒன்று விபிசிங் பிறந்த நாள் நம்ம எல்லாருமே மனதில் வைக்கணும் நீங்களும் நானும் இப்படி நின்று பேசிட்டு இருக்கிறோம் துண்டு வாங்குறோம்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள் அண்ணா அண்ணாக்காதோ கலைஞருக்காக பிபிசிங்காதோ அதை மறந்துடக்கூடாது இன்னொன்று இன்றைக்கு நைட்ல இருந்து யாரும் பேச முடியாது எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட நாள் எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட நாள் என்றால் எந்த வகையில் அது முக்கியம்னா நாளைக்கு வந்து இன்றைய முதலமைச்சரை கைது செய்கிறார் அவர் வந்து இருபத்தி மூணு வயசு அப்போ நான் வந்து பஞ்சாப்ல வேலை பார்க்குறேன் செய்திகளே வராது டிரைபியூன் ஒரு பத்திரிகை தமிழ்நாடு செய்தியை சிங்கிள் காலத்தில் போடுவாங்க அமிர்த்சர் நகரத்தில் நான் இருக்கிறேன் மறுநாளைக்கு மறுநாளோ அதற்கடுத்த நாளோ தான் கடிதம் மூலமா எனக்கு தகவல் கிடைச்சது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுராந்தகம் பக்கம் ஒரு கூட்டம் அதுக்கு போயிட்டு வராரு ஆக்டிவ் பாலிட்டிக்ஸோ இல்லை மிசால போடக்கூடிய அளவுக்கு தேச துரோகமோ நம்ம எல்லாருமே தேச விரோதி லிஸ்ட்ல இருக்கிறோங்கிறத மறந்துடாதிங்க தேச துரோகமும் செய்யல அதனால அவர் கை செய்யப்படுகிறார் பல பல மாதங்கள் அதுல வந்து மேயர் சிட்டி பாபு அவர்கள் இப்ப கொளத்தூர் பக்கத்தில் அவருக்கு ஒரு பிரிட்ஜ் இருக்கு அவரோட மரணம் பின்னாடி ரொம்ப நாள் கழிச்சு அந்த சென்ட்ரல் ஜெயிலுக்கு ஸ்டாலின் அவர்கள் சென்று பார்க்கிறார் எங்க அலுவலகத்துக்கு வந்துட்டு அவர் அங்க போறாரு மூட போறாங்க இப்ப புலல்ல எல்லாம் இருக்க ஆ போய் பார்க்கிறார் அந்த நினைவுல எல்லாம் சொல்லியிருந்தார் அது வந்து இன்றைக்கு ஹிந்து ஆங்கில பத்திரிகையில மிகப்பெரிய அளவுக்கு எழுதியிருக்கிறாங்க எப்படி வந்து எமர்ஜென்சி கொடுமைகள் இருந்தது அப்ப கலைஞர் என்ன பண்ணார் எழுபத்தஞ்சு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைக்கு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அவசர நிலை பிரகடனம் இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தது தமிழ்நாடு எல்லா தலைவர்களுக்கும் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உட்பட எமர்ஜென்சியை எதிர்த்து குரல் கொடுத்த இயக்கம் திமுக அப்பேற்பட்ட இயக்கம் அப்பேற்பட்ட தலைவர்கள் அந்த வரிசையில தான் நம்ம எல்லாரும் இப்ப இருக்கிறோம் இதை வந்து மனதில் கொண்டு நம்ம வந்து செயல்படணும் நாங்க வந்து ரொம்ப கிராமம் எங்க ஃபாதர் வந்து கோவில்பட்டியில ஒரு தியேட்டர் தியேட்டர்ல பாகஸ்தர் எல்லா தொழிலையும் எப்படி நஷ்டம் அடைகிறது அப்படின்னா எங்க அது தெரியும் கோயம்பேடு தேட்டரில் லாஸ் சாதாங்குளங்குற ஒரு சின்ன ஊரில் போய் டூரின் டாக்கேஸ் விளைச்சு அதுதான் என்னோட சின்ன வயதில் டூரின் டாக்கேஸ் தான் டூரின் டாக்கேஸ் முதலாளிகளுக்கு வரப்பிரசாதமாக அமைகிற படங்கள் ஒன்று பராசக்தி இன்னொன்று ராஜா ராணி அப்புறம் எம்ஜிஆர் படங்கள் இதெல்லாம் வரப்பிரசாதமாக அமையும் எத்தனை வாட்டி வேணாலும் போடலாம் அதுக்கேற்ற வசூல் இருக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழம சந்தை சந்தையில் பாட்டு புஸ்தகம் போட்டு விற்பாங்க எங்கள் அக்கா ஒரு பாட்டு புத்தகம் வாங்கிடுவாங்க போட்டுட்டு கடைசியில மீதியை வெள்ளித்திரையில் புஸ்தகம் முதல் முறையாக சந்தைக்கு வெளியில் இருக்கிற வியாபாரிகள் வசன புஸ்தகத்தை விற்றாங்க அது பராசக்தி அதாவது வசன புத்தகத்தை விற்று தான் வந்து இந்த கூட்டத்தோட இந்த தலைப்பு முக்கியமான தலைப்பு தான் இலக்கிய கலையின் போராளி இலக்கியம் செதுக்கிய படைப்பாளி யார் இலக்கியம் என்பது பாமரர்களுக்கு புரியாத இலக்கியம் அது வேற புயல்தர இலக்கியம் சார் பேசுறது பாமரர்களுக்கும் புரியிற மாதிரியான பட்டிமன்ற இலக்கியம் கலைஞர் வந்து அதை திரைமொழியாக கையாட்டார் திரைமொழியாக கையாண்டதால தான் இன்றைக்கு வந்து திராவிட கொள்கைகள் உயிர் போல இருக்கு

இருபத்தஞ்சு எம்பி மெஜாரிட்டி தேவை திமுக எம்பிக்கள் இருபத்தஞ்சு பேர் நான் அப்போ காலேஜ் செகண்ட் இயர் முடிச்சுட்டேன் திமுக எம்பிக்கள் இருபத்தஞ்சு பேர் வந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஆதரவு கொடுத்தாங்க எங்களுக்கு போவோம் எதுக்கு நாங்கள் காங்கிரஸ் எதிர்பார்கள் உண்மையிலேயே அதை ஓபனாகவே நான் சொல்லிடுறேன் காங்கிரஸ் இல்லை தேசிய கட்சிகளின் எதிர்ப்பாளர்கள் அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் எதற்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினச்சோம் அவருக்கான நுண்ணரசியல் பார்வை வேற எங்கள் மாணவர்களுக்கான அரசியல் அந்த அளவு கிடையாது ஸோ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய காங்கிரஸ் காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் நோக்கி மைக்ரேட் ஆகிட்டோம் அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று எங்கள் கல்லூரி ஹாஸ்டல் மேலே புறம் திராவிட முன்னேற்ற கழக மாணவர்கள் வரிசையாக ஒரு பத்து பேர் பேரை சொல்லி ரேடியோவில் செய்தி அத்தனை பேரும் திமுகவை சேர்ந்தவர்கள்னு எம்எல்ஏ வெற்றிப்பட்டியில் வாசிக்கிறாங்க ஒரே கைதட்டல் நூற்றி எண்பத்தி நான்கு இன்றைக்கு இருநூறு லட்சியம் ஆட்டாடி இருநூறா மதுரையில முருகபக்தர் மாநாட பார்த்தவரை இருநூறு சாத்தியம் தான் அப்படின்னு நான் இப்ப நினைக்கிறேன் காலையில ஒரு செய்தி கேள்விப்பட்டார் முருகபக்தர் மாநாடோட இது முடியறது இல்லைங்க ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் சொல்றாரு நீங்க என்ன நினைச்சீங்க முருகபக்தர் மாநாடோட நாங்க முடிக்கிறதா அனுமன் பக்தர்கள் மாநாடு நடத்த போறோம் அக்டோபர் நவம்பர் மாதம் கடம்பூரை சேர்ந்த நண்பர்கள் அனுமன் பக்தர் மாநாடுக்காக நாங்க வந்து ஆட்களை எல்லாம் திரட்டிட்டு இருக்கிறோம் அக்டோபர் நவம்பர்ல பாருங்க தமிழ்நாடே குலுங்க போகுது ஆஹா இருநூத்தி முப்பத்தி நாலும் பக்தர் மாநாட்டுக்கு பிறகு இரநூறு சாத்தியம்னா அனுமன் பக்தர் மாநாட்டுக்கு பிறகு இரநூத்தி முப்பத்தி நாலும் சாத்தியம்னு தோண அரைச்சிருச்சு அதான் நம்ம பக்திக்கு எதிரானவர்கள் இல்லை தமிழ்நாட்டில் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை பற்றி பேசும்போதும் பிள்ளையார் சிலைகள் வந்துட்டுதான் இருந்தது அன்னைக்கு தம்பி பிரசன்னா ஒரு சிறந்த டிவி அரங்க விவாத பேச்சாளர் அவரு சொல்றாரு எங்க தாயார் வந்து மிகப்பெரிய முருக பக்தர் கந்த சஷ்டி கவசம் பாடாமல் இருந்ததே கிடையாது ஆனால் நான் வந்து கடவுள் மறுப்பாளர் அது என்னோட கொள்கை ஆக நம்ம கடவுள் மறுப்பை திருத்தது இல்லை பெரியார் வந்து கட்டுடைப்பு வாதம் ஜாதி உழைய வேண்டும் கடவுள் இல்லை கடவுளை கற்பித்தவன் முட்டாள் பெண்களே உங்களுக்கு வந்து தாலி அடிமை சாசனம் கூந்தலை அறுத்தறியுங்கள் பேண்ட் போட்டுக்குங்க இதுதான் பெரியார் சொன்ன கட்டுடைப்பு வாதம் அந்த கட்டுடைப்பு வாதத்தை நம்ம கையாள முடியுமான்னா அது முடியாது அண்ணா காலத்துல சமரசம் பண்ணியாச்சு ஒருவனே தேவன் எம்ஜிஆர் காலத்துல இன்னும் பெரியாரோட மென்மையான எழுத்து எழுத்து சீர்திருத்தம் வச்சுக்கோ ஆச்சு கட்டுடைப்பு சிக்காத மாதிரி ஆச்சு இது வந்து அண்ணாவோட பாலிசி அப்போ இயல்பாக தந்தை பெரியார் தந்தை பெரியார் வந்து தமிழ் காட்டுப்புராண்டி பாஷைன்னு சொல்றாரு அதுக்கு வந்து மாற்றுக்கிறதா கலைஞர் என்ன வைக்கிறாரு ஆமா ஆமா காட்டு மனாட்டு மொழிதான் கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன்தோன்றி மூத்தது தமிழ் அந்த காலத்தான் காட்டு மண்ணாட்டிய தான் அப்ப ஐயா சொன்னதுல என்ன தவறு இருக்கு இது வேற மாதிரியான ஒரு நுண்ணரசியல் இது வந்து கலைஞருக்கு கை வந்தது கலைஞரோட என்டையர் லைஃப் ஹிஸ்டரி நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே ஆண்டாளர்கள் கூறியது போல பல இடங்கள்ல வந்து கலைஞர் வந்து அந்த அரசியலை கையாண்டிருப்பார் இதுக்காக நான் எமர்ஜென்சியை மீண்டும் குறிப்பிட்டேன்னா அந்த எமர்ஜென்சிக்கு வருத்தம் தெரிவித்தது இந்திரா காந்தி அம்மையார் இங்க சென்னையில கடற்கரை கூட்டம் கலைஞரை மேடையில் வைத்துக்கிட்டேன் கலைஞரோட வற்புறுத்தலின் பேரில் அவ்வளவு பெரிய சர்வாதிகார நிலையெல்லாம் எடுத்து அதற்காக எக்ஸஸுக்காக வருத்தம் தெரிவித்து சென்னை கடற்கரையில் இந்திரா காந்தி அம்மையாரை பேச வைத்த பெருமை வந்து கலைஞருக்கு அந்த பெருமை வந்து அது அவரோட கோர்ப்படும் அந்த இடத்துல வந்து பல நுண்ணரசியலை கையாள வேண்டிய அவசியமும் இருக்கு சில நேரங்களில் தலைமைத்துவம் என்பது தலைமையாக இருப்பது என்பது வேறு அந்த சந்தை தலைமை வந்து அரசியல் தலைமையாக உருவாகும் போது பல இடங்கள்ல நம்ம வந்து அந்த சமரசம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும் ஆண்டாள் பெரியதரசி அவர்கள் சொன்னாங்க அதிமுக தொண்டர்கள் திமுகவை நோக்கி வர வேண்டிய காலம் வந்துருச்சு வழி என்னோட முதல் பிரஸ் மீட் எதுன்னா எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் அவர்களும் சேர்ந்து கொடுத்தது சென்னை சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ் எம்ஜிஆர் முதல்வர் கலைஞர் வந்து திமுக தலைவர் எதிர்கட்சி தலைவர் பிஜு பட்நாயக் வராரு நவீன் பட்நாயக்கோட ஃபாதர் மத்திய உறுப்புத்துறை அமைச்சர் அவரோட அஜெண்டா என்னன்னா இந்திரா காந்தி அம்மா திருப்பி வரக்கூடாதுங்கிறது அவரோட அஜெண்டா அதனால திமுகவும் திமுகவும் ஒன்னா இணையனும்

எம்ஜிஆர் சொன்ன பதில் அன்றைக்கு மாலை வந்து தமிழிசை திருமணம் எல்லாரும் போறோம் எம்ஜிஆர் கலைஞர் தாலி வந்து யாரும் எடுத்து எனக்கு ஞாபகம் வந்து நாங்க எல்லாம் உடனே இந்த இணைப்பு உங்களுக்கு பிடித்திருக்குமேனு கேட்டாரு இந்த இணைப்பு உங்களுக்கு பிடித்திருக்குமே அன்பார்ச்சுனேட்லி அது நிறைவேறலை ஆனா இப்ப வந்து அதை எப்படியாவது நிறைவேற்றதுங்கிற ஒரு முனைப்போட பாரதிய ஜனதா செயல்படுது நல்லதுதான் நல்லது தான்ன்றேன் தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்து அனுமன் அரசியலை கொண்டு வந்தாலும் சரிதான் முருகன் அரசியலை கொண்டு வந்தாலும் சரிதான் அதன் மூலமாக திராவிட இயக்கங்கள் இணைவதாக இருந்தால் எங்களை போன்றவர்கள் மூத்தவர்கள் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது என்னோட டேட் ஆஃப் பர்த் தம்பி பிரசண்டா எண்பத்தி ரெண்டோ எண்பத்தி மூணோ அவர் திமுக இன்னைக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறாரு நான் மூத்த பத்திரிகையாளர் இருக்கிறேன் ஆனால் எங்களது கனவு என்பது திராவிட இயக்கம் இணைய வேண்டும் என்பதுதான் என்ன காரணம்னா வேற வழி இல்லை நீங்க தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு அரசியலை தமிழ்நாட்டின் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் வேறு வழி இல்லை அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் இவ்வளவு பேர் பெயர் போட்டு இதுல வந்து பெரிய இன்விடேஷனுங்க அவ்வளவு பேர் பேரையே வாசிக்க முடியல என்னால ஆனா அவ்வளவு பேருக்கு ஒரு கடமை இருக்கு என்னன்னா ஆளுக்கு ஒரு இரநூறு ஓட்டாது ஒண்ணு சேர்க்கணும் ரொம்ப சிம்பிள் தான் இரநூறு பேர் நமக்கு தெரியாமல் இருக்க வழியே இல்லைல்ல மதுரை கான்பரன்ஸில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் இளைஞரணியில் இருக்கும்போது நான் பேட்டி எடுக்கிறேன் அவரெல்லாம் அப்போ வந்து இளைஞரணிக்கு அன்பகம் அன்பகம் வந்து அப்போ தான் வந்து திமுக தலைமையிடம் அறிவாலயம் கிடையாது அறிவாலயம் கெட்டுமானம் ஆயிட்டு இருக்கு நாங்கள் பார்க்கும்போது எம்எல்ஏ பழைய எம்எல்ஏ ஹாஸ்டல்ல தான் வந்து ப்ரெஸ் மீட்லாம் நடக்கும் எப்போவுமே அப்போ அறிவாலயம் கட்டுமானம் அன்பவத்தில் இருக்கு பேராசிரியர் இருக்காரு கலைஞர் இருக்கிறாரு மு க ஸ்டாலின் சொல்றாரு முதலமைச்சர் எங்களை வருதுங்க ஒரு இருபத்தஞ்சு லட்சமா என்னமோங்க இந்த எந்த அமைப்பு கொண்டு வந்து அந்த அமைப்புக்கு அன்பகம் சொந்தம் இதுதான் வச்சது தொழிற்சங்க பேரவை பல்வேறு அமைப்புகள் திமுக அமைப்புகள் எல்லாமே வந்து அதுக்காக போட்டி போடும்போது இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊர் உர போய் கொடியேற்றுறதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டு ஐநூறு நூறு சாப்பிட்றதுக்கு ஐநூறு நூறு இப்படி வாங்கி முதன் முதல்ல பத்து லட்சம்னு நினைக்கிறேன் முதன் முதல்ல அந்த தொகையை திரட்டி கொடுத்து அதற்கு பிறகு வந்தது அன்பவம் அப்படியே அறிவாலயம் போயாச்சு அதாவது கஷ்டம் உங்களுக்கு தெரியும் அதை வேர்கள் வந்து தெரியாது என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் அந்த காலகட்டத்துலேருந்து வரல நாங்கள் அந்த காலகட்டத்துலேருந்து வர்றோம் அப்போ வேர்களை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது இப்படி நாங்கள் வந்து இந்த அரசியலை பார்க்குறோம் இன்னைக்கு வந்து ஒரு முக்கால் பக்கம் தீக்கதிரி எடுத்து இதே மறுபிரசு ஆரம்பத்தில் நினைவுபடுத்துகிற விதமாக ஒரு கட்டுரை அதே நேரத்தில் டிஎம்சி எம்பி அவர் வந்து ஒரு பெரிய ட்வீட் போடுறாரு வரிசையாக ஒரு பத்து பாயிண்ட் போட்டுட்டு இது எல்லாமே எமர்ஜென்சி நினைவுன்னு நினைக்காதீங்க இது எல்லாமே பதினோரு வருஷம் மோடி ஆட்சியின் காலகட்டம் எமர்ஜென்சிக்கும் மோடி ஆட்சிக்கும் வித்தியாசம் இல்லை உண்மை அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு தமிழ்நாட்டு அரசியலை பிஜேபி மாணவின்னு நினைக்கிறேன் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நீங்கள் நீங்க நாளைக்கு ஜெயிலுக்கு போனோம் அப்பதான் வந்து அது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா இருக்க முடியும் இங்க நடப்பது திராவிட மாடல் ஆட்சி போலி திராவிடம் அப்படின்னா உண்மையான திராவிடம் இருக்குங்களா நீங்க நீங்கள் ஒத்துக்கிறீங்க சரி என்னைக்கு வந்து நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்கிறோமோ அன்னைக்கு கடவுள் இருக்குன்னு ஆகி போயிருக்கு ஏன்னா இருப்பதைத்தானே இல்லைன்னு சொல்ல முடியும் நம்ம இல்லாததை இருப்பதாக்க முடியாது அப்போ திராவிடம் சொல்லி போலி திராவிடம் சொன்னால் உண்மையான திராவிடம் இருக்குன்னு அர்த்தம் இப்படியான சிந்தனைகளை வந்து வளர்த்து வேண்டிய கட்டாயம் வந்து உங்கள் தலைமுறைக்கு இருப்பதாகத்தான் நான் உணர்றேன் உங்க தலைமுறை என்பது அரசியலுக்கு வந்து சில அபிலாஷைகள் இருக்கும் நான் அதை இல்லைன்னு சொல்லல அரசியல் ஆசைகள் இல்லாமல் யாரும் இருக்கவே முடியாது எல்லாருக்கும் அந்த ஆசை கைகூடுமா ரொம்ப கடினம் ஆசை கைகூடாத விளைவைத்தானே பாமக பாக்குறீங்க பாமக தோக்க விழாலேயே நான் வாழ்த்து பேசியிருக்கேங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மெரினா கலெக்டர் தான் அப்போ அரங்கம் உண்டு சீரங்கம் நீங்களாம் பார்த்துருப்பீங்களா தெரில இந்த செட்டு பார்த்துருக்க போல இருக்கு ஏன்னா பலமாக தலையாடுறாங்க என்னன்னா அது வந்து ரொம்ப சீப்பு நாங்கள் புத்தக வெளியீட்டு விழாலும் அங்கே வச்சிருவோம் கூட்டம் வராட்டாலும் பீச்சு காற்று வாங்க வரோம் உட்காந்துருவோம் அதில் ஏதோ நம்ம புஸ்தகத்தை பற்றி நம்ம சொன்ன மாதிரி ஆச்சு ரொம்ப சீப்பு மெயின்டைன் பண்ணது வந்து சென்னை கார்பரேஷன் ஆனால் அண்ணாவின் உழைப்பால் கட்டப்பட்டது சீரணி தொண்டர்கள் எம்ஜிஆரே ஒரு படத்தில் சீரணி தொண்டராக வருவார் அவர் பேர்ல வந்து கணவன் நினைக்கிறாங்க அவர் பேர்ல கொலை குற்றம் சுமத்தப்பட்டு மரண தண்டனை கொடுத்துருவாங்க நீதிபதி ஒரு சினிமா போவார் சினிமாவில் தமிழ்நாடு அரசு நியூஸ் ரீல் ஓடும் அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தமிழ்நாடு அரசு நியூஸ் ரீல் ஒன்று நம்ம எடுத்துட்டு இருந்தோம் அண்ணா சமாதியை சுத்தி கலைஞர் எல்லாரும் வருவாங்க அந்த நியூஸ் ரீன்ல பார்த்தா எம்ஜிஆர் வந்து சீரணி தொண்டரா வந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பார் இந்த கொலை நடந்ததாக சொல்லப்பட்ட அதே நாள் உடனே மரண தண்டனையை ரத்து பண்ணிடுவாரு நீதிபதி இதெல்லாம் சீரணிக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு சீரியனுங்க அநியாயமா ஜெயலலிதாமா இடிச்சு விட்டாங்க எங்களுக்கு எல்லாம் அதுல ரொம்ப வருத்தம் அது சட்டவிரோத செயல்கள் நடக்கின்றன அதை தடுக்க வேண்டியதுதானே உங்க வேலை அதுக்காக நீங்க வந்து சின்னத்தை இடிச்சுட்டீங்கன்னா என்ன அர்த்தம் யாரும் கேள்வி கேட்கல இடிச்சாச்சு மீண்டும் சீரணி சின்ன சீரணி அரங்க கெட்டப்பட்டால் கூட நாங்க எல்லாம் மகிழ்ச்சி அடைவோம் எழுத்தாளனாக பத்திரிக்கை நூல் வெளியிட்டு உதவியா இருக்கும் அப்பேற்பட்ட வரலாறு இதுல இருக்கும்போது முரசொலியில வந்து ஒரு நாலு ஐந்து படங்களை வைத்து வார வாரம் ஒரு தடவை திராவிடத்தால் வாழ்ந்தோம்னு ஒரு தொடர் மாதிரி போடுவாங்க படம் இன்னைக்கு அதுல வந்து மேதக ஆளுநர் அன்றைய ஆளுநர் அவர் பேசுறாரு அதுக்கு கலைஞர் எழுந்திருச்சு கலைஞர் எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து நேருவின் உறுதி மொழியை சட்டமாக்க வேண்டும் என்று இந்த அரசு கோருமா கேள்வி எம்ஜிஆரோட பதில் ஒளி கொள்கையில் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குளம் துப்பாக்கி மூணு விஷயத்துல ஒளி கொள்கை தமிழர் நலம் மாநில உரிமை இந்த மூணு விஷயத்துல திமுகவும் அதிமுகவும் டபுள் பேரல் கன் அப்போ டபுள் பேரல் கன்ல ஒரு கன் ஒரு பேரல் வந்து எங்கேயோ தொலைஞ்சிருச்சு இப்போ அது வந்துட்டு இருக்கு காலப்போக்கில் இவங்களே கொண்டு வந்து சேர்க்கிறாங்க இப்பயோ கஷ்டப்பட்டு தேடி எடுத்து கொண்டு சேர்க்கிறாங்க பொருத்தி கொள்ள வேண்டியது நமது கடமை இந்த துப்பாக்கியில் அந்த பேரலை பொறுத்தி கொள்ள வேண்டியது நமது கடமை ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற போக பார்த்தா அவருக்கு அதை பத்தி கவலை இருக்கிற மாதிரி தெரியல அவர் அண்ணாவை பழித்தாலும் சரி பிரியாரை பழித்தாலும் சரி ஜெயலலிதா அவர்களே பழித்தாலும் சரி நம்ம குடும்பத்தை பழிக்காம இருந்தா சரின்னு நினைக்கிறாரு அவர் உண்மையிலே அவர் கவலைப்படல ரொம்ப வருத்தமா தான் இருக்கு அதிமுக தோற்றம் வரலாறு எல்லாம் பார்த்தவர்கள் தான் நாங்கள் எங்களுக்கும் எம்ஜிஆர் பேர்ல பெரிய பற்று உண்டு ஆனால் இப்படி அண்ணா பெரியார் ஐகானிக் வரி இழிவுபடுத்தும் போது அப்படி இழிவுபடுத்த மாட்டாங்கன்னு நாங்க நினைச்சோன்னு ஒருத்தர் சொல்றாரு பாத்தீங்களா அதை மாதிரி அவமானம் எதுவுமே கிடையாது ஏன்னா எட்டு நாளா மதுரையில் போஸ்ட் ஓட்டியிருக்காங்க திராவிட திருட்டு நாய்கள் திராவிட ஓநாய்கள் திராவிடத்தால் வீழ்ந்தோம் போஸ்ட்லாம் தள்ளுது மதுரையில் நீங்கள் கேட்கவே வேண்டாம் எல்லாத்தையுமே போஸ்ட் விடுவாங்க அப்ப போஸ்டர் கூட படிக்காமலா அந்த கூடத்துக்கு வந்தாங்கிற கேள்வி இயல்பாக வருமா வராதா போஸ்டர் வந்து தமிழ்நாட்டு கலாச்சாரத்துல ஒண்ணு தைலாபுரம் தோட்டத்துல அன்புமணி ஆதரவு போஸ்டர் வெளியில ஒட்டிட்டாங்க டாக்டர் உடனே கோல் செழுது கிளிச்சரியாட்டார் மகம் போஸ்டர் வந்து அப்பாவோட தோட்டத்துல ஒட்டும் போது அப்பா கிளிச்சரின்றார் என்ன போஸ்டருக்கு உண்டான முக்கியத்துவம் அவருக்கு தெரியுது இப்போ இப்போ என்ன நோக்கி இந்த அரசியல் போகுது யோசிச்சு பாருங்க மாறுதலையும் நோக்கி போகிறது என்ன மாறுதல் பிரிந்த இயக்கங்கள் சேர போகுது பிரியாமல் இருக்குமோ அண்ணா அதிமுக என்பது அதிமுகவுக்கு ஒரு ஓட்டுவங்கி இருந்தது ரொம்ப முக்கியம் பெண்கள் ஓட்டுவங்க அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல இன்னமும் குறைஞ்சு இன்றைக்கு வந்து மகளிர் உரிய பயணம் உரிமை தொகை அப்படியே அப்போ இந்த இடத்துல போலரைசேஷன் எதுல ஒர்க் அவுட் ஆகுது திராவிட இயக்கம் அப்ப திராவிட இயக்கத்தோட ஓட்டு வங்கியை திரட்ட வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு நான் உட்பட நான் உட்பட என்னையும் சேர்த்தா நான் இதுல சொல்றேன் இதுல திமுக அண்ணா திமுக அந்த கட்சி இந்த கட்சின்னு பேசவே பார்க்க வேண்டாம் தமிழ்நாட்டு நலனுக்கு எது நல்லது கலைஞர் காட்டிய வழி என்ன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காட்டுகிற வழி என்ன இதுல நாம் வந்து ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் ஷேர்பாபுக்கு தெரியாது கிடையாது எனக்கு பிரதர் மாதிரி தான் அவரு அமைச்சர் ஆனாலும் இயக்க பணிகள்ல அவர் கவனம் செலுத்துறாரு கிட்டத்தட்ட எல்லா அமைச்சர்களும் செய்ய வேண்டியதான் நான் நினைக்கிறேன் எவ்வளவு வேலைகள் இருக்கும் ஒரு அமைச்சருக்கு துறை சார்ந்த வேலை அலுவல் சார்ந்த வேலை நிறைய இருக்கும் இருந்தாலும் ஒரு கூட்டத்துக்கு வந்து அந்த கூட்டத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் அமர்ந்து அனைவரையும் பார்ப்பதுங்கிறது என்ன என்னன்னா அதுதான் நேரடி மக்கள் தொடர்பு எனக்கு தெரிஞ்சுக்க தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் நேரடி மக்கள் தொடர்பு ரொம்ப குறைவாக வச்சிருந்தேன் ஜெயலலிதா மட்டும்தான் எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா கூட இருக்கும் மக்களையே பார்க்காம எப்படி அரசியல் பண்றாங்க அப்படின்னு அது எப்படியோ அவங்களுக்கு கை வந்த கலையாயிருச்சு ஆயிடுச்சு சினிமால இருந்து வந்ததுனால இப்போ விஜய் வந்து அதே ரூட்டில் தான் டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறாரு நேரடி மக்கள் தொடர்பு வேண்டியதில்லை நம்ம வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு பனையோரத் தாண்டலை பனையோரத் தாண்டலாம் ஏதோ தஞ்சாவூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதாக சொல்கிறாங்க ஆகஸ்ட் மாதம் அந்த நேரடி மக்கள் தொடர்பு ரொம்ப முக்கியங்க அப்போ இருந்து அது வருகிறதுன்னா அன்றாடம் அன்றாட நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூலமாக தான் வருது ஒரு ஒரு பார்க்கும்போது அவர்களோடு பழகும் போது அவர்கள் இல்ல நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கும் போது இது வந்து எப்போதுமே திமுக இருக்கிற விஷயம் அண்ணா காலத்தில் நாங்கள் கல்லூரி மாணவர்கள் மதுரை வேளாண்மை கல்லூரி அறுபத்தேழு ஆட்சி வரும்போது நான் செகண்ட் இயர் வந்துட்டேன் அதுக்கு முன்னதாக அண்ணாவோட கூட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்போ வந்து திமுக கூட்டங்களுக்கு போகிறதுக்கு ரூபா கொடுக்கணும் இப்போ நம்ம ரூவா கொடுத்து ஆள் கூட்டுறோம் ஆனால் அப்போது அரங்க கூட்டத்துக்கு டிக்கெட் உண்டு நானா ஒரு ரூபா டிக்கெட் வாங்கிட்டு தமூக கிரவுண்டில் வந்து கூட்டம் கேட்டிருக்கேன் அஞ்சு ரூபா டிக்கெட்டு முதல் ரூபா உட்காந்து பார்க்கலாம் தலைவர்களெல்லாம் கிட்ட பார்க்கலாம் ஒரு ரூபா டிக்கெட் வாங்கினா அந்த நோட்டீஸே சுருட்டி இப்படி பயணாக்குள்ள மாதிரி வச்சிட்டு பார்க்கணும் பார்ப்போம் சை ஒரு ஏழு கிலோமீட்டர் இருங்க காலேஜிலேருந்து சைக்கிள் மீச்சுட்டு வந்து அங்கே உட்காந்து கூட்டம் கேட்போம் ஒரு பேச்சாளருக்கு எவ்வளவு கேட் கலெக்ஷன் ஆச்சுன்னு வச்சு தான் அவரோட நட்சத்திர அந்தஸ்து மதிப்பிடப்படும் எவ்வளவு கேட் கலெக்ஷன் ஆச்சு இதுதான் ஸ்டார் வேல்யூ மீட்டிங் இல்லைன்னா எங்களுக்கு ஈட்டிங்கே இல்லைங்க அன்றைக்கு டெய்லி ஈட்டிங்னா மீட்டிங் வேணும் அப்படி இருந்தது பேச்சால வளர்ந்தவங்க அதுதான் இந்த ஆண்டா பிரிதர் அவர்கள் ஒரு கணக்கு சொன்னாங்க டெய்லி இவ்வளவு கூட்டம் வீதம் வந்து இத்தனை ஆயிரம் கூட்டம் நம்மளால போட முடியும் வேற எந்த இயக்கத்தாலையும் போட முடியாதுன்னா உண்மை முற்றிலும் உண்மை அவ்வளவு கூட்டங்களை ஆர்கனைஸ் பண்றதுக்கு நம்மகிட்ட ஆள் இருக்கு அவ்வளவு கூட்டங்கள் வாயிலாக மக்களோடு தொடர்பு கொள்வதற்கு நமக்கு வழி இருக்கு இது வந்து பலம் இந்த பலத்தை இழந்து விட கூடாது யூடியூப் வந்துருச்சு எல்லாமே சோஷியல் மீடியா தான் டிஜிட்டல் பள்ளத்தாக்குகளில் வீழ்ந்து கிடைக்கிறார்கள் அப்படி தயவு செஞ்சு நினைக்காதீங்க டிஜிட்டல் பள்ளத்தாக்கில் நம்ம தூட்டி விட முடியும் எப்படின்னா இது மாதிரியான கூட்டங்களை நம்ம ஆர்கனைஸ் பண்றது மூலமா அந்த இடத்துல தான் ஷேர் பாபு அவர்கள் இந்த கூட்டங்கள் ஆனா இது வந்து கலைஞர் பிறந்த நாள் மூணாவது கூட்டம் அதாவது ஒவ்வொரு வருடமும் வந்துட்டு இருக்கேன் தொடர்ந்து அவர் விடமாட்டாரு வந்தே ஆகணுங்கிற கம்பல்ஷன் ஒரே ஒரு கூட்டம் நடுவில் மிஸ் உடல்நிலை சரியில்லைன்னு அப்போ ஏன் இந்த கூட்டத்தை இவ்வளவு சிரமப்பட்டு ஆர்கனைஸ் பண்ணுறாரு யோசிச்சு பாருங்க இது யூடியூப்லேயே பேசிட்டு போயிடலாமே ஏனென்றால் இதில் தான் நம்ம நேருக்கு நேரம் சந்திக்கிறோம் அரசியல் தலைவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் அது திராவிட இயக்கத்தின் வழி வந்தால் தான் அந்த பாடம் புரியும் அறுபத்தி நான் எழுப எண்பது முழுநேர பத்திரிக்கையாள ஆகிட்டேன் தொண்ணூறுகளில் வந்து லைலா காலேஜில் என்னோடய பியூசி நண்பர் அறுபத்தஞ்சு பியூசி இந்தியர் போராட்ட செட்டு அவர் பேர் ஆர் ராமு அவர் லைலா காலேஜ் ப்ரொஃபஸர் நீங்கள் வந்து இதழியல் வகுப்பு நடத்துங்க சரின்னு கௌரவ வகுப்பு பத்திரிக்கையாள எப்பவுமே காசு கொடுக்க மாட்டாங்க ஃப்ரீயாக போய் நடத்தினோம் இருந்தாலும் மக்கள் தொடர்புக்காக போயிடுறது தான் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களை பார்த்துங்க அது வம்சத்தை பத்தி ஆண்டாள் பிரித சொல்லும் போது எனக்கு அந்த பழையங்காகவும் வந்துச்சு இந்த இருக்கார்ல இவர் தான் சரவணன் இந்த இருக்கார் பாருங்க இவர் தான் ஜோசப் ராம சொல்றாரு ராம கமல்ஹாசனுக்குலாம் ஃப்ரெண்டு ஜோசப் சரவணன் ஜோசப் தான் விஜய் சரவணன் தான் சூர்யா வம்சத்தை பற்றி துவம்சம் வம்சம் வசம்ங்கிற அந்த அடுக்குமொழி கலைஞரோட பழைய கோட்டை வந்து ஆண்டாள் பிரியரசரிசன்னு சொன்னாங்கள அந்த சூர்யாவும் அந்த விஜயும் அப்புறம் தொண்ணூத்தி எட்டு ஒரு மலர் அப்திரி ஒரு சினிமா பத்திரிகை வச்சிருந்தேன் சினிமாவும் அரசியல் இங்க எப்பவும் சேர்ந்தா போவோம் அதங்க வச்சுக்கோங்க அதை நம்ம தவிர்க்க முடியாது சினிமா பத்திரிகை சார்பாக எஸ் ஏ சந்திர சார் நமக்கு ரொம்ப நண்பர் விஜயோட ஒரு ஆளு உயர ப்ளோ போடணும் அப்படின்னு போய் விஜயோட ஒரு புகைப்படம் மாலை மல்லர்ல இப்ப நான் விஜய் பிறந்த ஒரு கட்ட எழுதும்போது நினைவு வந்து அவர் பேசவே மாட்டாரு ரொம்ப ரிசர்வ்டு டைப்பா இருக்காரு அப்படிதான் நான் நினைச்சேன் இப்போ வந்து அவர் அரசியல் தலைவர் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லும்போது அது என்ன அழுறதா சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியல இந்த அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவங்க ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரில் இருந்து ராஜாஜியில் இருந்து காமராஜர்ல இருந்து அண்ணாவில் இருந்து கலைஞர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதாவில இருந்து அரசியல் தலைவர்களாக இருந்தவங்க எல்லாம் இப்படியா இருந்தாங்க அப்ப என்ன கனவு இது அற்பர்கள் கனவு கண்டால் கூட கூட அவுத்துட்டு ஓடி போயிருங்க ஆக இதுக்கு வந்து ஒரு ஒரு குரூப் இருக்கு அரசனை சுற்றி இருப்பவர்கள் அரியணைக்கு அருகில் கூட நம்மை நெருங்க அனுமதிக்க மாட்டார்கள் ஆற்றல் படைத்தவர்களை அரியணைக்கு அருகில் கூட நெருங்குவதற்கு அரசனை சுற்றி இருப்பவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் அதனால அரசனுக்கு பாவம் எதுவுமே தெரியாது அதனால தான் மாதம் மும்மாரி பொழிக்கிறதான்னு அரசன் கேட்குறான் கலைஞர் அதை கிண்டல் பண்ணியிருப்பாரு ராஜா ராணி பராசிக்கல ஞாபகம் இல்லை மாதம் மும்மாரி மலை பொழிக்கிறதான்னு ஒரு மன்னர் கேட்டா அரண்மனைக்கு வெளியிலே எட்டி பார்த்ததில்ல இருந்தான அர்த்தம் மழை பெய்ய தானே தெரியணும்ல அப்படி இருந்த ராஜாங்கம் அப்படி இருந்த ராஜாங்கத்திலிருந்து ஒரு சினிமா ஸ்டார் அவர் ஆங்காங்கே டூர் போவதன் மூலமாக அடுத்த முதலமைச்சர் என்கிற கனவு காணும்போது அப்படியான கனவுகள் காண்பதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது கனவு காண்பவர்கள் கொண்டே இருக்கட்டும் இருநூறையை நோக்கி நீங்கள் வெற்றி நிலை போடுங்கள்